அதாவது சித்த வித்தையை பற்றி நிறைய முறை சொல்லி இருக்கிறோம். புலன்கள் அனைத்தும் எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். புலன்கள் எங்கே இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா நம்ம இந்த சிரசில் தான் இருக்குது. மூலாதாரம் அது இதெல்லாம் எதுவுமே கிடையாது. தலை நெசுங்கி போச்சுன்னா உடல் எந்த ஆதாரமும் செயல்படாது, தலையில் தான் இருக்குது. நாம் நினைக்கின்ற ஒரு நினைவு மூலாதாரத்தில் இருந்து வர்றதே இல்லை. புலன்கள் 7. 1, 2, 3, 4, 5, 6, 7. ஏன்னா இதெல்லாம் கண்ணில் துவாரம். 7 7 புலன்கள் இருக்குது. கேட்பது, பேசுவது, முகர்வது, இது இதெல்லாம் வெளியே போயிட்டு அப்சர்வ் பண்ணின்னு உள்ளே வந்துடும். ஹெட் குவார்ட்டர் எது? தலை. அப்போ இப்போ இது நாம் ஒரு மரத்தை பார்க்குறோன்னா இந்த மரம் 100 அடி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு குருவியை பார்த்தா சிட்டுக்குருவி எவ்வளோன்னு இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்க்குற பார்வையிலே ஸ்கேன் பண்ணி மூளைக்கு அனுப்பிச்சிடுது. இப்படி போயிட்டு கண்ணு வழியாக நம்மளுடைய ஆற்றல் போய் ஸ்கேன் பண்ணி மூளைக்கு மெசேஜ் கொடுத்தது. இந்த 7 புலன்களும் அது செய்கின்ற வேலையை செய்கிறது. எட்டாவது நல்லா கவனிக்கணும். எட்டாவது நல்லா கவனிக்கணும். இந்த மூக்கு துவாரங்கள் ரெண்டும் இணையும் இடம் அது ஆக்னியா சக்கரம். இந்த இருபுருவ மத்தி நல்லா கவனிங்க. இருபுருவ மத்தி இந்த இடம் இரு புருவ மத்தி. அது எத்தனாவது இடம்? எட்டாவது இடம். இப்போ ஒன்பதாவது இடம் எது? அண்ணாக்கு. நம்ம வாசி செய்து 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 நல்லா கவனிக்கணும். அண்ணாக்குக்கு மேலே போய் விரிஞ்சி சுருங்கி விரிஞ்சி சுருங்கி விரிஞ்சி சுருங்குது. இது விரிஞ்சி சுருங்கி விரிஞ்சி சுருங்கி மூச்சே என்ன செய்யும்? அண்ணாக்குக்கு மேலே போய் நின்றுடும். ஒன்பதாவது துவாரத்தில் போய் நின்றுடும். இதுதான் தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். இது கிறிஸ்துவ மதத்தில் சொல்லப்பட்டது.
இது சிவானந்த பரமஹம்சர் இந்த வீட்டை திறக்கிறதுக்காக, அண்ணாக்குக்கு மேலே இருக்கிற வீட்டை திறக்கிறதுக்காகத்தான் வாசியை மேலே ஏற்றி இறக்கி நிறுத்தது. அப்போ இது ஏறி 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 என்ன ஆயிடுது? கபாலம் லூஸ் ஆயிடுது. பிறந்த குழந்தைக்கு எப்படி இருக்குது உச்சி? அப்படி லூஸ் ஆயிடுது, ரொம்ப சாஃப்ட் ஆயிடுது. அப்படி சாஃப்டான பிறகு அந்த 10வது வாசலாகிய ஊசி முனை துவாரம் திறக்க ஆரம்பிக்குது. அண்ணாக்குக்கு மேலேயே ஊசி முனை துவாரம் தான், பெருசாலாம் எதுவும் கிடையாது. அந்த ஊசி முனை துவாரத்தின் வழியாக தான் இந்த வாசியை அண்ணாக்குக்கு மேலே போய் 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 அதை ஓப்பன் பண்ணுது. அப்போ எவ்வளவு செய்யணும் சரிதாங்களா? அப்புறம் அது மேலே போயிட்டு அண்ணாக்குக்கு மேலே போய் இந்த தலையாகப்பட்டது குழந்தை மூளை எப்படி இது சாப்பிட்டா பள்ளமாக விழுதோ, மூச்சு விடும்போது எப்படி இருக்குதோ அந்த மாதிரி நாம் மூச்சு விடுறது கபாலத்தில் தெரிய வரும். ஊசி முனை துவாரம், ஊசி முனை துவாரம், அதாவது நம்ம முடி இருக்குது அந்த அளவுக்கு உள்ள துவாரம் அது. அது ஓப்பன் ஆகி 10வது வாசல் திறக்கப்படும். 10வது வாசலே முத்திக்கு உண்டான வாசல். இந்த 10வது வாசல் திறக்கும் பொழுது நாம இந்த முழு பிரபஞ்சத்தையும் அறிய முடியும். முழு பிரபஞ்சத்தையும் அறிய முடியும். நம்ம நைட்ல என்ன செய்யுதோ, படுத்து தூங்கும்போது தன்னாலேயே நமக்கு இந்த வாசி வெளியே போய்கிட்டு வந்துக்கிட்டு வெளியே போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. வாய் வழியாக போகுது, ரிட்டர்ன் ஆகுது, மூக்கு வழியாக போகுது, ரிட்டர்ன் ஆகுது, மூக்கு எல்லாம் போயிட்டு ரிட்டர்ன் ஆகுது. அதுவே ஆழ்ந்த தூக்கத்தில் தூங்கிட்டுனா மூக்குலேயும் காற்று வராது, வாயிலையும் காற்று வராது. ஏன்னா அந்த ஆழ்ந்த நிலை என்பது பிராணனை ஒடுக்கிடுது. அப்ப தவ நிலையில எப்படி இருக்க? ஆழ்ந்த நிலை, தூங்கியும் தூங்காத நிலை. இந்த ஆழ்ந்த நிலை, உறங்கியும் உறங்காத நிலை. இப்போ நல்லா புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. உறங்கியும் உறங்காத ஒரு நிலை.
புரியுதா உங்களுக்கு? இப்போ இந்த நிலை இப்படி நாம் தாயின் கருவழுத்தில் இருக்கும்போது பல்லி மாறிக்கிறோம். நல்லா கவனிக்கணும். பல்லி மாறி இருந்து அப்புறம் இந்த எலிக்குட்டி மாதிரி ஆகி, அதுக்கப்புறம் வந்து அது கொஞ்சம் பெருசாகி, அதுக்கப்புறம் மூணாவது மாதம் கரு பார்த்தீங்கன்னா குரங்குட்டி மாதிரி இருக்கும். இப்படி பரிணாம வளர்ச்சியில் அதெல்லாம் வால்லாம் சுருங்க ஆரம்பிக்கும். ஆறாவது ஏழாவது மாதம்லாம் அந்த வால் இருந்தது பற்றி அந்த பல்லி மாதிரி அதெல்லாம் சுருங்கிடும். அதெல்லாம் சுருங்கி தான் நமக்கு வால் இல்லாமல் தண்டு வாடமாக மாறிடுது. இப்போ புரியுதா உங்களுக்கு? தண்டு வாடமாக மாறிடுது. அப்போ மூசி விடும்போது என்ன ஆகுது? மூலாதாரம்லாம் இதெல்லாம் கிடையாது, எந்த ஆதாரமும் கிடையாது. மூசி விடும்போது நம்ம விடுற மூசியாகப்பட்டது ஊசி முனை துவாரம் வழியாக நம்ம உடல் முழுவதும் பரவி கை கால் அசைவது, செயல்படுவது. நம்ம நினைச்ச உடனே மூளை ஆர்டர் போட்டு இன்னைக்கு நடக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம், எழுந்து சாப்பிடலாம்னு நினைக்கிறோம், கை கால் அசைத்து எக்ஸசைஸ் செய்யலாம்னு நினைக்கிறோம். இதெல்லாம் வந்துட்டு இப்போ புரியுதா உங்களுக்கு? அந்த தண்டுவாடத்தில் உள்ள ஒரு ஆற்றல், அந்த அதுவும் ஊசி முனை துவாரத்தில் உள்ள ஆற்றலாகப்பட்டது நல்லா செயல்பட வைக்குது. அதை தான் குண்டலி யோகம்ன்ட்டாங்க. நல்லா கவனிங்க, குண்டலி யோகம்னுட்டாங்க. அது குண்டலி இல்லை. ஆனால் உண்மையிலேயே வந்துட்டு மூலாதாரமும் கிடையாது, சுவாதிஷ்டானமும் கிடையாது, எதுவும் கிடையாது. நம்ம வாலு சுருங்கி போச்சு. வாலு சுருங்கி அது இதுவான போது நமக்கு ஊசி போன அளவுக்கு அதில் ஜவ்வு இருக்குது. அப்போ நம்ம விடுகின்ற மூசி அத்தனையும் அந்த ஜவ்வு வழியாக விட்டு இந்த காலுக்கு, கைக்கு, மூக்குக்கு எல்லாத்துக்கும் செயல்பட வைக்குது. இது வந்து தான் குண்டலின்ட்டாங்களே கண்டி, குண்டலியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சரி, அவங்களுடைய விருப்பத்துக்கு அது விட்டுடுவோம், நம்ம வாதத்துக்கு வர வேணாம். உண்மை நிலையை அறிவோம், அறிவோம், தெரிந்து கொள்வோம். கொள்ளுவோம் இல்லை, தெரிந்து பயிற்சி செய்வோம். கொள்ளுவோம்னு வர வேணாம், தெரிந்து கொள்வோம், புரிந்து கொள்வோம்லாம் வேண்டாம், அறிவோம். நீங்களும் உங்களுடைய பயிற்சிகளை, நான் சித்த வித்தியும் சொல்லிக் கொடுத்தது கிடையாது, எதுவும் சொல்லிக் கொடுத்தது கிடையாது. அதனால் நீங்கள் என்னை தொடர்பு கொண்டும் பிரயோஜனம் கிடையாது. நல்ல சித்த விதாதிகளை பார்த்து நீங்கள் கற்றுக்குங்க, எதனா பண்ணுங்க. நான் இந்த காவி துணியெல்லாம் போட்டுக்கிட்டு என் சௌகரியத்துக்கு போட்டுக்கிறேன். சித்த வித்தாதிகள் வெள்ளை துணி தான் கட்டுவாங்க. என் சௌகரியத்துக்கு தான் இந்த துணி. ஒரு உடை வந்து ஒரு சின்னமாக தான் மாறிக்குது. சித்த வித்தாதிகளா வெள்ளை துணி கட்டுவாங்க. அதே மாதிரி மெய்ப்பொருள் செய்கிறவங்களா வெள்ளை துணி கட்டுவாங்க.
என்ன சாமியாருங்களா காவி துணி கட்டுவாங்க. இப்படி ஒரு மத சின்னமாகவே மாறி போச்சு. நான் எந்த மதமும் கிடையாது, எதுவும் கிடையாது. என் விருப்பப்படி வாழ்வதே என் வாழ்க்கை. எதையும் பின்பற்றுறது கிடையாது. என்ன என்னுள் இருக்கும் ஜீவனே நான் அறிய விரும்புகிறேன், அறிந்து கொண்டு இருக்கிறேன். இந்த ஜீவன் போனால் சவம், இந்த ஜீவன் போனால் சவம். அப்போ சிவம் போச்சு. சிவா அதான் வாசி. வாசி என்ற சிவம் போனால் சவம். இப்போ புரியுதா உங்களுக்கு? அதுதான் உலகத்தினுடைய நீதியாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இப்பொழுது உங்களுக்கு விளக்கம் ஒரு அளவு கொடுத்துருக்கிறேன். மீண்டும் சந்திப்போம், தெளிவு பெறுவோம். சர்க்குரு குருகடாட்சம்.